இன்னொன்று அது சமார்டு மீட்டர் சம்மந்தப்பட்ட மொன்னே இவரு இண்டஸ்ட்ரீஸ் அவரு எஜி எனர்ஜி மினிஸ்ட்ரு வந்ததா இல்லை எனர்ஜி மினிஸ்ட் ஆஃப் கவர்மெண்ட் ஆஃப் இண்டியா கட்டர் சாஹேப் பந்திதிரி அவரொந்து ரிவ்யூ மீட்டிங் மாதன் நமக்குல பிரெஸ் நோட்டு அவர் கலசிக் கொட்டார் அவரது அவருத்தார் சமார்ட் மீட்டர்ன கம்பல்சரியும் மா நம்மளே சமார்ட் மீட்டர் கம்பல்சரி இல்லை பரிச கனெக்ஷன்கே ப்ளஸ்ஸு டெம்பரரி கனெக்ஷன் மாத்திர நான் யாக்கே அது எல்லாத்துக்குல ஆர் டி எஸ் எஸ் ஸ்கீம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆ ஸ்கீமில் நமக்கு வந்த நமக்கு சுமாரும் எல்லாம் அறுவத்து பர்செண்ட்டு நமக்கு சப்சிடி எஸ்க்காமிகே இன்ஃபாஸ்ட்ரக்ச்சர் அறுவத்து பர்சென்ட் சப்சிடி கொடுத்தார் ப்ளஸ்ஸு ஃபிஃப்டீன் பர்செண்ட் சப்சிடி ஸ்மார்ட் மென்ட்ரி கொடுத்தாரு ஃபிஃப்டீன் பர்செண்ட் சப்சிடி அது ஒம்பைநூறு ரூபாய் அன்னோது சப்சிடி கொடுத்தார் ஒம்பைநூறு ரூபாய் ಅದಕ್ಕೆ ನಾವೇನು ಹೇಳಿದ್ವಿ ನಮ್ಮ ಆರ್ ಡಿ ಎಸ್ ಎಸ್ ಸ್ಕೀಮು ನಮ್ಮ ಸರ್ಕಾರ ಇರುವಾಗಲೂ ತಗೊಳ್ಳಿಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಮೊದಲು ಬಿ ಜೆ ಪಿಯವರು ಇರುವಾಗಲೂ ತಗೊಳ್ಳಿಲ್ಲ ತಗೊಳ್ಳದೇ ಇರಲಿಕ್ಕೆ ಕಾರಣ ಏನು ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ನೀವೇನಾದರೂ ಲೋಕಲ್ ಇದ್ದ ಏನಾದರೂ ಡ್ಯೂಸ್ ಇದ್ದರೆ ಸ್ಟೇಟ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಅವರು ಇಮಿಡಿಯೇಟ್ ಆಗಿ ಕಾಂಪ್ಸಿಗೆ ದುಡ್ಡು ಕೊಡಬೇಕು ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ ಆಸ್ ಎನರ್ಜಿ ಮಿನಿಸ್ಟರ್ ಐ ಆಮ್ ವೆರಿ ಹ್ಯಾಪಿ ಎಲ್ಲ ನಮ್ಮ ಎಸ್ ಅವರು ಖುಷಿಯಾಗಿರ್ತಾರೆ ಆದರೆ ನಮ್ಮ ಸ್ಟೇಟ್ ಗೌರ್ಮೆಂಟ್ಗೆ ಸೆಂಟ್ರಲ್ ಗೌರ್ಮೆಂಟಿಂದ ಬರುವಂಥ ಸಬ್ಸಿಡಿ ಕಟ್ ಮಾಡಿ ಒಂದು ಪವರ್ ನಾವು